வணக்கம் நண்பர்களே. பொதுத்தமிழ் குரூப் ஃபோர் எக்ஸாமோட பொதுத்தமிழ் பற்றின என்னோட கருத்து. வழக்கமாக நான் அந்த மாதிரி கருத்து மோட்டிவேஷன் கூட அதிகமாக பண்ணவே மாட்டேன். உங்களுக்கே தெரியும், நிறையா வீடியோஸ் இருக்குது, எல்லாமே சப்ஜெக்டாக இருக்கும். ஒன்றோ ரெண்டோ தான் மோட்டிவேஷன் வந்திருக்கும். ஆனால் இதில் என்னோட கருத்தை சொல்லணும்னு நினைக்கிறேன். பொதுவாக tnpsc பொறுத்த வரைக்கும் நான் டிஎன்பிஎஸ்சியோட அபிமானி. ஏன்னா வள்ளுவர் சொல்லுவார்ல, பொருள் அல்லவரை பொருளாக செய்யும் பொருள் அல்லது. அது மாதிரி ஒரு பொருட்டாவே இல்லாத என்னைய tnpsc மூலமாக வேலை வாங்கி இன்றைக்கி ஒரு பொருட்டாக மதிக்க வச்சது tnpsc. அப்படி இருந்தாலும் இன்றைக்கி வந்து பார்த்தோம்னா ஜிஎஸ்ல நிறையா வீடியோ, கரண்ட் அஃபேர்ஸ் ஷார்ட்ஸு, அதுக்கப்புறம் கரண்ட் அஃபேர்ஸ் மெட்டீரியல், இதில் இருக்கிற இதெல்லாம் நிறையா வந்திருக்கு. நான் சொல்லும் பொழுது நிறைய பேர் இந்த நேரத்துலையும் பொது தமிழ் கஷ்டமாக இருக்குது, இந்த மாதிரியான இருக்கும் சொல்லும் இருக்கும்போதும் நிறைய பேர் வந்து thank பண்ணுறீங்க, நன்றி நன்றி சொல்கிறீங்க. எனக்கு எனக்கு ஆனால் நான் சொல்கிறது எப்படி இருக்குன்னா, ரோம் நகர் பற்றி எறிந்த போது நீரோ மன்னன் பிடில் வாச்ச மாதிரி, ஒரு பஞ்ச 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 காலத்தில் வந்து டெல்லி தர்பார் லிட்டர் நடத்துகிற மாதிரி இருக்குது, அந்த மாதிரி தான் இருக்குது. எனக்கு என்னென்னா ஜிஎஸ்ல வந்து நான் எடுத்தது இவ்வளோ வந்திருக்கு, கரண்ட் அஃபேர்ஸ்லேருந்து இவ்வளோ கேட்டிருக்காங்கன்னு சொல்ல முடியல. ஏன்னா பொது தமிழுக்கு அப்படி ஒன்று. இதில் என்னோட கருத்து என்ன, இன்றைக்கி வந்து ஒரு ட்விட் வந்திருக்கு, நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, எல்லாரும் பேசியிருக்காங்க. பாடத்திட்டத்திற்கு வெளியில் இருந்தால் தெரிவிக்கலாம் அப்படின்னு. பாடத்திட்டத்துக்கு வெளியில் இல்லை, பாடத்திட்டத்துக்கு உள்ளதான் இருக்குது. ஏன்னா சிலபஸில் ஒன்றே ஒன்று சொல்கிறேன் நான், தமிழ் பத் பற்றி நான் பேசலாமா அப்படின்னு கேட்டால் எனக்கு தமிழ் ஆர்வம் இருக்குது. ஸ்கூலில் காலேஜஸ்லாம் தமிழ் பாஸ் பண்ணால் போதும் அப்படிங்கிறதுனால நான் ஜஸ்ட்டு பாஸ் தான் பண்ணேன். நான் தமிழ் படித்ததுக்கு காரணம் tnpsc. அதில் பொது தமிழ் இருந்ததுனால தான் நான் தமிழ் படித்தேன். இப்போ எனக்கு புறநானூரில் ஒரு பாடல், ஏன்னா நான் யூபிஎஸ்சியில் தமிழ் விருப்ப பாடமாக எடுத்து படித்தேன், தமிழ் பிடிக்கும்னு விருப்ப பாடமாக எடுத்து படிக்கும் பொழுது ஒம்பது வருஷம் ஆச்சு, ரெண்டாயிரத்தி பதினாறில் மெயின்ஸ் எழுதினேன். புறநானூரில் ஒரு பாட்டு சொல்லுவோம், படைப்பு பல படைத்து பலரோடு உண்ணும் உடைப்பெரும் செல்வராயினும் இடைப்பட குறுகுறு நடந்து இட்டும் தொட்டும் கவ்வியும் துறந்தும் நெய்யுடைய எடிசில் மெய்பட விதிர்த்தும் மயக்குறு மக்களை இல்லோர்க்கு பயக்குறை இல்லை தாம்பாலும் நாளே. ரொம்ப வருஷம் ஆச்சு, ஆனால் எனக்கு ஞாபகம் இருக்குது. நான் இப்படி உங்களுக்கு தெரியும், ஜாகிரபி, எக்கனாமி, பாலிட்டி, ஹிஸ்ட்ரி எல்லாத்துலேயும் இயர் மனப்பாடமாக இருக்கிற மாதிரி, ஒரு பேர் மனப்பாடமாக இருக்கிற மாதிரி எனக்கு சங்க இலக்கியத்துலேயும் ஒரு ரெண்டு தடவை மூணு தடவை வாசித்தா பாட்டு மனப்பாடமாயிரும். எனக்கு தமிழ் அவ்வளோ பிடிக்கும். ஏன் தமிழ் படிக்க ஆர்வம் எப்படி வந்துச்சு? இந்த tnpsc கொஷின் பேப்பர்லேருந்து வந்துச்சு. குரூப் ஃபோர் முடிஞ்ச உடனே நான் ஒன்று சொன்னேன், இது கஷ்டமான பேப்பருங்க, தமிழ் நிறையா பேர் கஷ்டம் சொல்கிறீங்க, நான் கொஷின் பேப்பரை பார்க்கல, கஷ்டம்னு சொல்கிறீங்க, ஆனால் போட்டி உங்களுக்குள்ள தானே, கஷ்டமாக இருக்குது அப்படின்னா கட் ஆஃப் குறையும். இப்போவும் நான் என் கருத்தை மாற்றிக்கல, கஷ்டமாக இருக்குன்னா கட் ஆஃப் குறையும். இப்போ எனக்கு பிரச்சனை, நான் சொல்ல வர்றது கட் ஆஃப் குறையுது, ஒரு உனக்கு தெரிலன்னா யாருக்குமே தெரில அப்படிங்கிறது இல்லை. பாடத்திட்டத்துக்கு வெளியிலன்னு சொன்னால் நமக்கு குறுந்தொகை பாடல் சொல்லுவாங்க.
சிவபெருமானே தருமிக்கு எழுதி கொடுத்தது. என்ன எழுதி கொடுத்தாரு? பொங்குதையர் வாழ்க்கை அஞ்சிறை தும்பி காமம் செப்பாது கண்டது மொழிமோ பயிலியது கெளிய நட்பின் மயிலியல் செறியேற்ற அறிவை கூந்தலின் நரிய முழவோ நீ அறியும் பூவே. எப்பா வண்டை பார்த்து கேட்குறாரு, என்ன என்னுடைய தலைவி கூந்தலை விட மனமிக்க மலர் இருக்கா அப்படின்னு. இதுல என்ன குற்றம் இருக்கு? சொற்குற்றமா இல்ல எழுத்து குற்றமா? தமிழ் எழுத்து தான்ப்பா அது, தமிழ் பொருள் தானே இது, இதுல என்ன குற்றம் இருக்கு அப்படின்னு கேட்கும் பொழுது சிவபெருமான் வந்து குற்றமே இல்லைன்னு சொல்றாரு. ஆனா நக்கீரர் சொல்றாரு பொருள் குற்றம் இருக்கியா, அது எழுத்து தான், தமிழ் எழுத்து தான், தமிழ் சொல் தான், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனா அதுல என்ன பொருள் இருக்கு? பெண்களின் கூந்தலுக்கு இயற்கையா மனம் கிடையாது, அங்க பூ வச்சா தான் மணக்கும் அப்படிங்கிறாங்க. இதைத்தானே ஒரே ஒரு ஒத்த வார்த்தைங்க. இப்படி சிவபெருமானை எதிர்த்து நெற்றிக்கணை தர நெற்றிக்கணை திறக்கும் பொழுது குற்றங்கிறாரு நக்கீரர். நக்கீரர் இப்படி பேசும் பொழுது தானே இந்த தமிழ் மொழிக்கு அந்த வீரியம் வருது. நச்சினார்க்கினியர் சொல்றாரு, நெடுநல் வாடை என்பது அகநூல் கிடையாது, அது புறநூல். ஏன்? வேப்ப வேம்புங்கிற ஒத்த வார்த்தை, ஒரே ஒரு வார்த்தை, வேம்புதலையாத்த நோன்புகாங்கிற ஒத்த வார்த்தை தொல்காப்பியர் சொல்லியிருக்காரு. ஒரு அகநூல் எழுதும் பொழுது யாருடைய பேரு சொல்லக்கூடாது, மக்கள் நுதலிய அகனைந்தினையும் சுட்டி ஒருவர் பெயர் கொள்ள பெறார். அகநூல் எழுதுனா தலைவன் தலைவன் தான் இருக்கணும், பேர் வைக்கக்கூடாது. நீ வேப்பம்பூ சொன்னதுனால அந்த வேப்பம்பூ பாண்டியனோடது, அதனால அது இந்த பாண்டியன், அந்த பாண்டியனுடைய மனைவி இவங்க அப்படின்னு சொல்ல முடியுது. எனவே இது அகம் கிடையாது, அது புறமாக மாறிவிட்டது. ஒரே ஒரு ஒத்த வார்த்தை. அப்படி பார்த்தா இந்த கொஸ்டின் பேப்பர் செட் பண்ணது ஒரு தமிழாசிரியரா, இல்ல ஒரு ஜெமினியோ சாட் ஜிபிடியோ ஒரு ஏஐ எடுத்து கொடுத்துச்சா? இதுல சொல் குற்றம் இல்லை, எழுத்து குற்றம் இல்லை. ஆனா நான் எதை சொல்றேன்னு உங்களுக்கு தெரியும், தமிழ்ல வேர் சொல்லே கிடையாதா? கமலஹாசன் சாரு நமக்கு கன்னட மொழி வந்து தமிழ்ல இருந்து பிரிந்து போனது அப்படின்னு சொல்லும் பொழுது அங்க கர்நாடகாவில் பெரிய போராட்டம் நடக்குது இல்லை அப்படின்னு. ஆனா அது உண்மை. ஏன்னா நமக்கு திராவிட மொழி குடும்பம் தெரியும். எல்லி சொன்னாரு, கால்டுவெல் சொன்னாரு, திருந்திய மொழி திருந்தா மொழின்னு பிரிச்சாரு. இன்னைக்கு நடுத்திராவிடம், தென்திராவிடம், வடதிராவிடம் மூணு வச்சிருக்கிறோம் நம்ம. அதுல தமிழ் மொழி மூல மொழின்னு சொல்லணும்னா ஒன்று ரெண்டு இல்லை, ஐயாயிரம் வேர்ச்சொல்கள் பொதுவானது. பொதுவான வேர்ச்சொல் கன்னடத்துலையும் அந்த வேர்ச்சொல் இருக்கும், மலையாளத்துலையும் இருக்கும், தமிழ்ல இருக்கும். ஆனா அதெல்லாம் எங்க இருந்து போச்சு? தமிழ்ல இருந்து போச்சு. பொதுவான வேர்ச்சொல் ஐயாயிரம் இருக்கு. அது போக வேர்ச்சொல்கள் இங்க கடல் மாதிரி இருக்கு. எல்லா வேர்ச்சொல்லையும் விட்டுட்டு இன்னைக்கு ஏன் இந்த வார்த்தைக்கு என்னன்னு கேட்கலாம். அதுவும் தமிழ் வார்த்தை தானே. கற்பூரம் நாருமோ கமலப்பூ நாருமோ, திருப்பவள செவ்வாய் தான் தித்தித்திருக்குமோ, மறுப்பசித்த மாதவன் தன் வாய்ச்சுவையும் நாற்றம் விருப்புற்று கேட்கின்றேன் சொல்லாளி வெண்சங்கே. நாச்சியார் திருமொழி ஆண்டாள் பாடுறது. ஆண்டாளாச்சே, ஆண்டாளை பற்றி யாரோ ஒருவர் சொன்னதை ஒரு ரெஃபரன்ஸா காட்டும் போது நம்ம அவ்வளவு கொந்தளிக்கிறோம்.
நாற்றம் என்ற வார்த்தை இன்னைக்கு நாற்றம் என்றால் துர்நாற்றம். ஆண்டாள் கேட்குறாங்க கற்பூரம் நாருமோ? இன்னைக்கு கற்பூரம் நாரும் சொல்லுவோமா? கற்பூர வாசனைன்னு சொல்லுவோம். நாற்றம் என்றால் துர்நாற்றம். வழக்கம் மாறிவிட்டது. அப்படி இருக்கும்போது தமிழ் சொல்ல நம்ம எப்படி எடுத்து வச்சுக்க முடியும்? எங்க தமிழ் நாகரிகமான மொழி. இங்கிலீஷ்ல ஹீன்னு சொன்னா அவன், அவர்னு சொன்னாலும் ஹீ தான். தமிழ்ல தமிழ்ல சின்ன பையனா இருந்தா அவன்னு சொல்லுவோம், வயசானவராக இருந்தால் அவர்னு சொல்லுவோம். இந்த மொழிக்கு மரியாதை இருக்கு. ஏன் யூபிஎஸ்சி ப்ரிலிம்ஸ் கொஸ்டின் பேப்பர்ல சுயமரியாதை இயக்கத்தை செல்ஃப் ரெஸ்பெக்ட் மூவ்மெண்டோடைய ஃபவுண்டர் யாருன்னு கேட்கும் பொழுது ஈவே ராமசாமி நாயக்கர்னு போட்ட உடனே நம்ம கண்டனம் தெரிவிக்கலையா? அவரே என்னைய வந்து சாதி அடையாளத்தோட சொல்ல வேண்டாம் அப்படின்னு உடனே, ஐயா உங்களை மாதிரி பெரியவரை நாங்கள் எப்படி அடையாளம் இல்லாமல் எப்படி சொல்ல முடியும்னு கேட்டபோது, பரவாயில்ல நீங்க ராமசாமினே கூப்பிடுங்கன்னு அவர் சொன்னார். நாகர்கோயில் சிதம்பரம் பிள்ளை, வஉசி கிடையாது, நாகர்கோயில் சிதம்பரம் பிள்ளை முதன் முதல்ல உங்களை பெரியார் அழைச்சவர். அதுக்கப்புறம் அது பெரியார் பட்டமாக கொடுக்கப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தெட்டுல வழங்கப்பட்டது. நமக்கு tnpsc கொஸ்டின் அது. அப்ப நம்ம நாகரிகமா சொல்றோம்ல. இன்னைக்கும் எல்லாருமே மேடையில பேசும் பொழுதும் எத்தனை அவர்களே போடுறோம், வெறும் பேரோட விடலாமே. ஏனென்றால் இது நாகரிகமான மொழி. அப்ப அந்த நாகரிகம் இந்த கொஸ்டின் பேப்பர்ல இருக்கா? இப்பவும் சொல்றேன், எழுபது எண்பது கேள்வி போட முடியும் என்னால், இதையும் கிளைம் பண்ண முடியும். இதெல்லாம் நாங்கள் சொல்லியிருக்கோம், இதில் வீடியோ போட்டோம், இதெல்லாம் வந்திருக்கு, கஷ்டமான கேள்வின்னு. ஆனால் ஏன் இப்படிப்பட்ட கேள்வி வைக்கணும்? கலைச்சொற்கள் வேற கிடைக்கலையா? இல்லை வேர் சொற்கள் இது மட்டும்தான் இருக்குதா? திருக்குறள்ல எனக்கு ரொம்ப பிடிச்ச குறள் இருக்கு. வள்ளுவர் சொல்றாரு மறக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. ஆனால் அதோட பேரை ஓப்பனாக சொல்ல முடியாது. எனக்கு ரொம்ப பிடிச்ச குறள் அது. இகழ்ச்சியின் கெட்டாரை உள்ளுக. நீ எப்பொழுது மகிழ்ச்சியில தலைகணம் பிடிச்சி அலையிறியோ, தலைகால் புரியாம ஆடுறியோ, அப்ப ஒன்ன மாதிரியே இருந்து கெட்டு போகணும்னு நினைச்சுப்பாரு. இகழ்ச்சியின் கெட்டாரை உள்ளுக தாம் தம் மகிழ்ச்சியின் மைந்திரும் பொழுது அப்படின்னு சொல்றாரு. ஆனா அந்த அதிகாரத்தை பேரை சொல்ல முடியாது, ஏன்னா இன்னைக்கு அது வழக்கத்தில் இல்லை. அப்ப எந்த சொல் இந்த சமுதாயத்துல விமர்சனத்துக்குள்ளாகும், இந்த சொல்ல வைக்கலாமா வேண்டாமா அப்படிங்கிறது தெரியாதா கொஸ்டின் எடுக்கிறவங்களுக்கு? ஒரு தனிநபர் இப்ப இன்ஸ்டியூட் கொஸ்டின் பேப்பர் மாதிரி ஒருத்தரே செட் பண்றது இல்ல, பல பேர் சேர்ந்து சங்க இலக்கியம் மாதிரி பல்வேறு காலத்தில் வாழ்ந்த பல்வேறு புலவர்கள் மாதிரி இங்க பல பேர் சேர்ந்து உருவாக்குறது. யாரோ ஒருத்தர் தான் எடுத்திருக்கணும். இல்ல ஏஐ எடுத்துச்சா? ஏஐ கிட்ட கொடுத்தோம்னா அதுக்கு தெரியாது. எந்திரன் படத்துல நம்ம சிட்டி ரோபோக்கு வேலை கொடுக்குறோம்ல, அதுக்கு உணர்வு இல்லை. அதே மாதிரி தான் இதுக்கு உணர்வு இருக்காது. ஆனால் மனித உணர்வு இருக்கவங்க தமிழ் சமுதாயத்துல எந்த வார்த்தை எப்படி பயன்படுத்தப்படுதுன்னு தெரிஞ்சவங்க இப்படிப்பட்ட கேள்வி எடுக்க முடியுமா? அப்ப இது பாடத்திட்டத்துக்கு உள்ளதா இருக்குது, வேர் சொல் தான் இல்லைன்னு சொல்ல. ஆனா இது நாகரிகமான சொல்லா? இதைத்தான் நம்ம கேட்கணும், இதைத்தான் சொல்லணும், இதுக்கு பதில் சொல்லணும். நான் தமிழ் படிக்கிற ஆர்வம் வந்ததுக்கான காரணம் tnpsc தான். அதனால தான் நம்ம தமிழ் படிக்கிறோம். இன்னைக்கு தமிழ் படிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய தமிழ் படிச்சுட்டு இருக்கக்கூடிய சமுதாயம் நம்ம மட்டும்தான், tnpsc மட்டும்தான், tnpsc aspirant மட்டும்தான் நம்ம தமிழ் படிக்கிறோம். நம்மளை தவிர யாரும் படிக்கிறது இல்லை. எனக்கு இந்த கொஸ்டின் பேப்பர் என்னன்னா மேற்கொண்டு தமிழ் படிக்கிற ஆர்வத்தை குறைக்கும்.
ப்ளஸ் ஒன் படிக்கும் போது நான் வந்து ஒரு கட்டுரை படிச்சுட்டு போய் எழுதினேன், அரை மார்க் போட்டாங்க. அதுக்கப்புறம் எனக்கு படிச்சுட்டு போய் எழுதுகிற பழக்கத்தை விட்டுட்டேன் நான். படிச்சுட்டு போனாலும் அரை மார்க்கு, படிக்காம போனாலும் அரை மார்க்குன்னா அப்போ ஏன் நான் படிக்கணும்? அப்போ இந்த கொஸ்டின் பேப்பரை படிக்கக்கூடிய ஆர்வத்தை தூண்டணும். மற்றபடி மார்க் எழுபது வரும் எண்பது வரும், எனக்கு வேலை கிடைக்க பிரச்சனை இல்லை. நம்ம பிள்ளைங்க தான் யாரையோ ஒருத்தர் வேலைக்கு போக போகிறாங்க, நமக்குள்ளதான் ஒரு வேலை கிடைக்க போகுது, நம்ம வேலையை வேற யாரும் எடுத்துகிட்டு போக போகிறது இல்லை. ஆனால் தமிழ் படிக்க வேண்டும் என்ற ஆர்வம் வரணும். நான் புது புக்கு மட்டும் படித்தா போதுமா, இல்லை பழைய புக்கு மட்டும் படிக்கணுமான்னு கேட்குறவங்கள்ட்டெல்லாம் புதுசை நல்லா படிங்க, அதுக்கப்புறம் பழசை படிங்கன்னு சொன்னால், ஏங்க இது எந்த வருஷம் எஸ்எஸ்எல்சி, எத்தனை வருடத்துக்கு முன்னால் இருந்தது? எஸ்எஸ்எல்சி தரம் என்றால் என்ன? எஸ்எஸ்எல்சி புக்குக்குள்ளேயே இருக்கிறது இல்லை, எஸ்எஸ்எல்சியில் ஒரு லெவல் ஆஃப் டிஃபிகல்ட்டியில் இருக்கு. ஜிஎஸ்லேயுமே சொல்லுவேன், எஸ்எஸ்எல்சி தரம் இருக்கு. மண்டல் கமிஷனுடைய பரிந்துரை சம்பந்தமா கேட்ட கேள்வி எஸ்எஸ்எல்சி தரமா பிளஸ் ஒன் புக்கில் இருக்குப்பா, டென்த் லெவலுக்கு இல்லை நான் பிளஸ் ஒன் எடுக்கிறேன் ஒத்துக்கலாம். பிளஸ் ஒன் புக்கில் என்ன இருக்கு? மண்டல் தன்னுடைய அறிக்கைக்கு பதினோரு இண்டிகேட்டர் எடுத்துக்கிட்டாரு. பதினோரு இண்டிகேட்டர் எடுத்துட்டாரு பிளஸ் ஒன் புக்கில் இருக்குல்ல. அப்ப நீங்க டென்த் புக்கை தாண்டி ஒரு ஸ்டெப் பிளஸ் ஒன் போயிட்டீங்க, ஓகே. அந்த பதினொன்னு என்னன்னு நான் வந்து இன்டர்நெட்ல சர்ச் பண்ணி கண்டுபிடிச்சு படிக்கணுமா? அது எஸ்எஸ்எல்சி தரம் கிடையாது, அது ஆய்வு மாணவனுடைய தரம். பிஹெச்டி ஸ்டாண்டர்ட்ல நான் அந்த ஆய்வு பண்ணணும். மண்டல் ஆய்வுக்கு எதை எடுத்துக்கிட்டாரு, சட்டநாதன் ஆய்வுக்கு எதை எடுத்துக்கிட்டாரு, அம்பாசங்கர் ஆய்வுக்கு எதை எடுத்துட்டாரு அப்படிங்கன்னு ஆய்வு பண்றவங்க தான் எடுத்து பார்க்கணும். பொது அறிவு பொதுவானது. இதில் நான் இதை படிச்சா இதுக்கும் வேலைக்கு சம்மந்தம் இருக்கான்னு சொல்ல வரல. ஏன்னா எதுக்கும் வேலைக்கு சம்மந்தம் இல்லை, எதுக்கும் வேலைக்கு சம்மந்தம் இல்லை. அரசியலமைப்பை போய் பயன்படுத்துறோமா, இல்லை ஹிஸ்டரியை பயன்படுத்துறோமா, ஜாகிரபியை பயன்படுத்துறோமா, எக்கனாமி பயன்படுத்துறோமா, எல்லாம் அடிப்படை அறிவு. ஏதோ ஒரு போட்டினா நமக்கு ஒரு ஃபேரா ஒரு சிஸ்டம் வேணும், அதுக்காக தான் இது இருக்கு, ஃபேர் சிஸ்டம். ஆனால் இதுல இந்த தமிழ் சமுதாயத்தில் இப்படிப்பட்ட வார்த்தைகளை பயன்படுத்தலாமா? இதை நீங்க பதிவிடலாம், ஸ்கிரீன்ஷாட் அடிச்சு அனுப்புங்க. இது பாடத்திட்டத்துக்கு உள்ளதா இருக்கு, அதுல வந்து நீங்க வேர்ச்சொல் தான் இருக்கு, ஆனால் அதுல பொருள் குற்றம் இருக்கு, பொருள் குற்றம் இருக்கு அப்படின்னு நான் சொல்லலாம். ஏன்னா நக்கீரர் சொல்லியிருக்காரு, தொல்காப்பியர் மொழிக்கு அப்பவே வரம்பு கட்டிட்டாரு. ஒரு சொல்லை எப்படி பயன்படுத்துன்னு தொல்காப்பியர் சொல்லியிருக்காரு. வட சொற்கிளவி வடவெழு தொறி எழுத்தோடு புணர்ந்து சொல்லாகுமே. வடமொழியினுடைய சொல்லை எடுத்து நீ தமிழில் பயன்படுத்தினால் வடமொழியினுடைய சொல் அப்படியே பயன்படுத்தாதே, வட எழுத்துக்கு பதிலாக தமிழ் எழுத்தை பயன்படுத்துங்கிறாரு. ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி தொல்காப்பியம். தொல்காப்பியம் என்ன ஒரு இலக்கியமா? அது ஒரு இலக்கணம். எடுத்த உடனே தொல்காப்பியம் வருமா? மனுஷன் முதல்ல இலக்கணம் பேசிட்டா அதுக்கப்புறம் இலக்கியத்துக்கு வந்திருப்பான். முதல்ல சைகை எழுப்பியிருப்பான், அதுக்கப்புறம் பேச ஆரம்பிச்சிருப்பான். அது நாட்டுப்புற பாடலாக இருக்கும். அதுலேருந்து ஒரு இலக்கியம் வந்திருக்கும். அந்த இலக்கியம் எழுதப்படுவதற்கு ரொம்ப வருஷம் இருக்கும். எழுத்து இலக்கியத்திலிருந்து இலக்கணம் வந்திருக்கும். பல இலக்கண நூல்கள் வந்ததுக்கு அப்புறம் எல்லா இலக்கண நூலையும் படிச்சு எழுதினா தான் தொல்காப்பியம் வரும். தொல்காப்பியம் மாதிரி ஒரு புக் எழுதணும்னா குறைஞ்சது தமிழுக்கு பத்தாயிரம் வருஷம் ஆகணும். அப்படிப்பட்ட இதுல எழுத்துக்கு இவ்வளவு ஸ்ட்ரிக்டா இருக்கக்கூடிய ஒரு மொழியில இன்னைக்கு என்னது பழையன கழிதல் புதுவன புகுதல் இருக்குல்ல. அப்ப ஏன் பழசை இவ்வளவு பழசை எடுத்து வைக்கணும்?
இதுதான் என்னுடைய கருத்து. என்னுடைய கருத்து என்னுடைய சொந்த கருத்து. எனக்கு இருக்கக்கூடிய தமிழ் ஆர்வம், எனக்கு பேர் வேறு தமிழ் மணின்னு வச்சுருக்காங்க. எனக்கு லகரம் வராமல் இருக்கலாம். ஏன் அதுவும் வட்டார வழக்குன்னு ஒன்று இருக்குல்ல. வடவேங்கடம் தென்குமரி ஆயிடை தமிழ் கூறும் நல்லுலகம். வடவேங்கடம் திருப்பதியிலிருந்து தென்குமரி வரைக்கும் தமிழ் பேசுகிறாங்க. எல்லா பக்கம் ஒரே தமிழ் இல்லை, எல்லா பக்கம் ஒரே உச்சரிப்பு கிடையாது. வாழைப்பழம் அப்படிங்கிறத வாழைப்பழம்னு சொல்றக்கூடிய இடம் இருக்கு. இருக்கிறது என்பதை கீது அப்படின்னு சொல்ற இடம் இருக்கு. ஒவ்வொரு ஊர்ல ஒரு மாதிரி இருக்கும். ஆனால் இதை எந்த வகையில் ஏற்றுக்கிறது? உங்களுடைய பதிவுகளை நீங்கள் தெரிவிக்கலாம். Thank you.